2/9/2022 ரவுண்டானா, சரிங்களா? 10/11/2022 பேருந்து ரவுண்டானா. 2024 udhayanidhi பேசின இடம். இப்போ இந்த இடத்துல எங்கள் பொதுச் செயலாளர் வர்றோம்னு கேட்டால் அனுமதி கிடையாதான். அனுமதி கிடையாது, நாங்கள் சொல்கிற இடத்துல போய் போடுங்க மீட்டிங்கு அப்படின்னா அங்கே இடம் பத்தாது, எங்களுக்கு வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கு இடம் பத்தாது. இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்கோம், நாங்கள் ஃபோட்டோ காமிச்சோம், நீங்கள் எஸ்பி நேரில் பாருங்கள், பார்த்து அவங்க கூட்டம் நடத்தியிருந்தா உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்ஸ்பெக்டர்லாம் கிடையாது, எஸ்பி அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார். இப்போ எஸ்பி கேட்டால் வர சொன்னார். இப்போ எஸ்பி இல்லைன்னு சொல்கிறாங்க, எஸ்பி பார்க்க போகிறோம். அவங்க நடத்தலாம் அந்த இடத்துல கூட்டம், நாங்கள் நடத்தக்கூடாதா? அதனால தான் இப்போ அந்த பிரச்சனை தான். செவர் விளம்பரம் எழுதக்கூடாதான், ஃப்ளக்ஸ் வைக்கக்கூடாதான், கூட்டம் அவங்க அந்த இடத்துல நடத்தக்கூடாதான். ஏன்னா tamilnadu ட்டில் கரூர் மட்டும் என்ன தனி ஆட்சி நடக்குதா? என்ன தனி மாநிலம், இதுக்கு மட்டும் தனியாக சட்டம் இருக்குதா? எங்கள் பொதுச் செயலாளர் 150 தொகுதிக்கு மேலே, 160 தொகுதிக்கு மேலே பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டார். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க நடத்துகிற அன்னைக்கு அவங்க தலைவர் வந்தால் விளம்பரம் பண்ணுறது, ஃப்ளக்ஸ் வைக்கிறது முறை. ஆனால் ஜெவர் போராட்டத்தை எழுதி முடிச்சுவிட்டு எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் அது என்ன அர்த்தம்?